உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா பொறுக்கி பசங்களை அனுப்பி பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு என்ன அவமானப்படுத்த சொல்லிருக்க. அக்கா தங்கச்சியோட பிறந்திருந்தீனா உனக்கெல்லாம் அறிவு இருந்திருக்கும். ரவுடிங்களை அனுப்பி என்ன நடு ரோட்ல வச்சு விபச்சாரி பட்டம் கட்டுறியா? சீ, ஏன் இப்படி ஒரு கேவலமான புத்தியோட இருக்க? நீ அனுப்புன ஆள் யாருன்னு சொல்லு, அவங்கள என்கிட்ட மன்னிப்பு கேட்க வை. இல்லன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உங்க அத்தனை பேரையும் உள்ள தள்ளிடுவேன்.
ஐயோ அக்கா, நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. கௌரி, நீயாவது கொஞ்சம் கேட்டு சொல்லுமா.
ஏய் போதும்,
போதும், நிறுத்துங்க. என் புருஷன் உங்களை ஆள் வச்சு அவமானப்படுத்தணும்னு அப்படி என்ன அவசியம் வந்தது?
அது உன் புருஷன் கிட்ட நீ கேட்க வேண்டிய கேள்விடி.
இத பாருங்க, நேத்து ராத்திரில இருந்து என் புருஷன் என் கூட தான் இருந்தாரு. யாருக்கும் ஒரு போன் கூட பண்ணல.
ஒரு கிரிமினல் எங்க இருந்தாலும் செய்ய நினைச்சத செய்வான். என்ன அவமானப்படுத்தணுங்கிறது இன்னைக்கு நேத்து போட்ட திட்டம் இல்ல, பல நாள் போட்ட திட்டம்.
சும்மா பேசிட்டே இருக்காதீங்க. என் புருஷன் அந்த மாதிரி பண்ணிருக்கவே மாட்டாரு. அவர் பழைய பாபு இல்ல. நீங்க வேணும்னே அவர் மேல பொய்ய பழி சுமத்துறீங்க. அவர் பாட்டுக்கு அமைதியா வேலை பாக்குறது உங்களுக்கு எல்லாம் உறுத்துதா? அன்னைக்கு வீடு தேடி வந்தவரை அடிச்சு அவமானப்படுத்தி இருக்கீங்க. இன்னைக்கு வீடு தேடி வந்து பழிய போட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். மரியாதை கெட்டுரும், ஜாக்கிரதை.
கௌரி, பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாம என்ன வார்த்தை பேசுற? கொஞ்சம் அமைதியாரு. அக்காவோட எமோஷனை பார்க்கும்போது அவங்க சொல்றது உண்மைதான் தோணுது.
என்ன சொல்றீங்க? அப்ப நீங்க தான் ரவுடிகளை அனுப்பி உங்களை அவமானப்படுத்துனீங்களா?
நோ நோ, அந்த பாவத்தை நான் செய்வேனா கௌரி? இந்த ஊர்ல பாபுன்ற பேரு எனக்கு மட்டும்தானா இருக்கு? எத்தனையோ பாபு இருக்காங்க. அக்கா வேற எமோஷனல் டைப் இல்லையா? அந்த ஏதோ ஒரு பாபு கிட்ட அக்காவுக்கு முன்விரோதம் இருந்திருக்கும். அக்கா சொன்ன எக்ஸ் பாபு ரவுடிங்களை வச்சு அக்கா சொன்ன மாதிரி செஞ்சிருக்கலாம் இல்லையா?
டேய் டேய் நிறுத்துடா.
நீ அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இப்ப சமாளிக்க பாக்குறியா?
இத பாருங்க, என் புருஷன் அப்படி இல்ல.
கட்டின பொண்டாட்டி உன்னையே ரவுடிங்களை விட்டு துரத்தி கைய புடிச்சு இழுக்க வச்சவன் தானே இந்த ராஸ்கல். என்ன அப்படி பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? உன் புருஷன் மறுபடியும் மறுபடியும் தன்னை ஒரு சைக்கோன்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் பண்ணிட்டு ஏதோ ஒரு பாபுன்னு சொல்றான். இவன் தான் என் மேல விபச்சாரிங்கிற பழிய போட்டு கேவலப்படுத்தினவன். இவனை நான் சும்மா விட மாட்டேன். போலீஸ்காரங்க நடு ரோட்டுக்கு இழுத்துட்டு போய் நாலு மிதி மிதிச்சாங்கன்னா எந்த பாபுங்கிற உண்மையை சொல்லுவான்.
காயத்ரி,
அது
யாரு கேட்டீங்க வந்த?
உங்க பொண்டாட்டிங்கன்னா இவன் எனக்கு விபச்சாரி பட்டம் கட்டுவான், நான் சும்மா இருக்கணுமா?
இத பாரு, போதும். இப்ப நான் சொல்றேன்ல, இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. வாயை மூடு. இத பாருங்க, எனக்காக அவ பண்ண தப்ப தயவுசெய்து நீங்க ரெண்டு பேரும் மன்னிச்சிருங்க. வா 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 வான்னு சொல்றேன்ல.
என்னங்க என்னங்க இது? ஐயோ!
இந்த பாருங்க தம்பி, ஒரு அப்பாவா என் பொண்ணுக்கு நடந்த அவமானத்தை என்னால ஜீரணிக்க முடியல. காயத்ரி வந்து அழுதுகிட்டே இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னதும் என் மனசு சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. நாளைக்கே உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அவ வளர்ந்து அவளுக்கு இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டாதான் பெத்தவங்களோட வலி என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் காயத்ரியோட அப்பாவா வந்ததுனால இப்ப நான் பொறுமையா போறேன். இதே ஒரு மிலிட்டரிக்காரனா வந்திருந்தா இங்க நடக்கிறதே வேற.
உண்மை சொல்றான், இந்த காரியத்தை நீ தானே பண்ண.
ஐயோ அப்பா, எனக்கு என்ன அவசியம்?
பாபு, காயத்ரி சொல்றத பார்த்தா அவ மேல இருக்கிற கோவத்துல அவளை பழி தீர்க்கறதுக்காக நீ செய்திருப்பியோன்னு எனக்கு தோணுதுடா. டேய், நீ பழைய பாபுவா மாறிட்டியா? ஏன்டா இப்படி குடும்பத்துக்குள்ள கலகம் பண்ணிக்கின்னு தெரிஞ்சுக்கின்னு இருக்கிற?
அப்பா, என்ன நம்புங்க பிளீஸ். காயத்ரி அக்கா சொன்னதுக்கும் எனக்கும் துளி கூட சம்பந்தமே இல்ல. அக்கா மேல இதுக்கு முன்னாடி எனக்கு எந்த கோவமும் இல்ல. இப்பதான் வீடு தேடி வந்து என் மேல இப்படி ஒரு அபாண்டமான பழிய போடுறாங்களேன்னு இப்பதான் கோவம் வருது.
என் மனசுல கௌரியோட நினைப்பும் உங்க பேர குழந்தை நல்லபடியா பிறக்கணுன்ற தவிப்பு மட்டும்தான் இருக்கு. அது தவிர வேற எந்த நினைப்பும் இல்ல.
இங்க பாருடா, இப்படி ஒரு சம்பவம் நடக்காம எந்த ஒரு பொண்ணும் வீடு தேடி வந்து தான் மேல விபச்சாரின்ற பழி விழுந்துடுச்சுன்னு சொல்ல மாட்டா. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கவே தானே அவ வந்து சொல்லியிருக்கிறா.
மாமா, சொந்த பிள்ளைய நம்பாம யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. காயத்ரிய பத்தி எனக்கு நல்லா தெரியும். வீட்டு மாப்பிள்ளைன்னு கூட பாக்காம என் புருஷனை கை நீட்டி அடிச்சவ அவ. அப்படிப்பட்டவ ஏன் பொய் சொல்ல மாட்டா? மாமா, இவரை நீங்க சந்தேகப்படாதீங்க. இந்த விஷயம் சம்பந்தமா இனிமே நீங்க இவர்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க கூடாது. அப்புறம் நான் கோவப்படுவேன். வாங்க உள்ள.
காயத்ரி, காயத்ரி சொல்றது கொஞ்சம் கேள. இங்க பாரு, உன் மனசுல எவ்வளவு கோவம் இருக்கு எனக்கு புரியுது. கோவத்தையும் ஆத்திரத்தையும் காட்டுறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது. ஆனா அதோட பின்விளைவு என்ன நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல.
வேண்டாம், நீங்க எதுவும் பேச வேண்டாம். உங்க சமாதானத்தை கேட்கிற மனநிலையில நான் இப்ப இல்ல. நேத்து வரைக்கும் உங்களுக்கு பொண்டாட்டியா இருந்ததை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருந்தேன். இப்ப உங்க மனைவி நினைச்சாலே ரொம்ப அசிங்கமா இருக்கு.
காயத்ரி, என்ன பேசுற நீ? இப்படி வார்த்தையை விடுற அளவுக்கு உங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு? உங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி உங்க மனஸ்தாபத்தை தீர்க்கணும்னு ரஞ்சினி போராடுறது வீணா போயிடும் போல இருக்க.
உங்க புள்ள இப்படி இருந்தாருன்னா மனஸ்தாபம் எப்படி தீரும் அத்தை?
ஏன், என்னமாச்சு?
என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் சந்தோஷமா வருவீங்கன்னு தானே நினைச்சேன்.
பாபு நான் கை நீட்டி அடிச்சிட்டேன், அவமானப்படுத்திட்டேன். அதுக்கு என்ன பழி வாங்க இன்னைக்கு பாபு என்ன பண்ணான்னு தெரியுமா?
பஸ் ஸ்டாப்ல நான் நிக்கும் போது 4 ரவுடி பசங்களை அனுப்பி 10 பேருக்கு முன்னால கைய புடிச்சு இழுத்து என்ன ஒரு விபச்சாரின்னு சொல்லி கலாட்டா பண்ணிட்டான். காயத்ரி காயத்ரின்னு என் பேரை சொன்னது பத்தாதுன்னு காலேஜ் ப்ரொஃபஸரா இருந்துகிட்டு நான் விபச்சாரமும் பண்றேனா? இவர் வந்து அவங்கள உதச்சி கேட்டதும் பாபுதான் இப்படி எல்லாம் பண்ண சொன்னான்னு சொன்னாங்க. அவங்கள விட்டதும் இல்லாம இவர் என்ன சமாதானப்படுத்த பாக்குறாரு. நான் எங்க அப்பாவை கூட்டிட்டு போய் பாபு கிட்ட ஏன்டா இப்படி பண்ணன்னு நியாயம் கேட்டேன். அங்கே இவர் வந்து என்ன அடக்கி வெளியே இழுத்துட்டு வந்துட்டாரு. ஒரு டுட்டோரியல் காலேஜ்ல ராஜாங்கிற ஸ்டூடெண்ட் என்ன கேவலப்படுத்தினப்போ அவனை அடிச்சு இழுத்துட்டு வந்து என் கால்ல விழ வச்சு மன்னிப்பு கேட்க வச்சு இவரு தங்கச்சி புருஷன் அதே தப்பு பண்ணப்ப ஒரு வார்த்தை கூட கேட்காம அவனை அமைதியை விட்டுட்டு வந்துட்டாரு. அத்தை, இவர் அசிங்கமா பாக்காம வேற எப்படி பாக்குறது?
டேய், பொறுமை பொறுமைன்னு இருந்து இப்படி சொரணை இல்லாம ஆயிட்டியேடா. இவ ஏன் பாபுவை கை நீட்டி அடிச்சா? அவ உன்னை தப்பா பேசினான் தானே, அதனால தானே பாபு இவ்வளவு பழி வாங்க துணிஞ்சான். அவன் சட்டையை பிடிச்சு நாலு அரை அரைஞ்சு கேள்வி கேட்காம சும்மா விட்டுட்டு வந்துட்டியே. உன்னை எல்லாம்.
ஏன்டா இப்படி பண்ண? அந்த ராஸ்கல உண்டு இல்லைன்னு பண்ண வேண்டாம், அவனே விட்டு வந்த.
மாப்பிள, உங்க தங்கச்சி வாழ்க்கைக்காக என் பொண்ணை அவமானப்படுத்தின பாபுவை நீங்க ஒன்றும் கேட்காம வந்துட்டீங்க. நானும் என் பொண்ணு வாழ்க்கைக்காக உங்களை எதுவும் கேட்க முடியாத சூழ்நிலையில இருக்கேன். ரெண்டு பேரும் இப்போ ஒரே மனநிலையில தான் இருந்துகிட்டு இருக்கோம்.
உங்களுக்காக உங்களுக்கு கட்டுப்பட்டு என் பொண்ணு பொறுமையா போய் தான் ஆகணும். காயத்ரி இது வரைக்கும் அப்படிதான் இருக்கா. நீங்க சொன்னீங்கன்னு ஒரு வீண் பழிய தான் தலையில அவ சுமந்தா. ஆனா அவ உணர்ச்சி வசப்பட்டு முருகேசனை ஏன் அடிச்சீங்கன்னு கேட்டா. அதை உங்களால பொறுமையா ஏத்துக்க முடியாம என்னென்னமோ செஞ்சிட்டீங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நான் பொறுமையா தான் இருக்கேன். பொறுமையா தான் இருக்கணும். இனிமேலாவது நீங்க புரிஞ்சு நடந்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சம்பந்தியம்மா, இனிமே என் பொண்ணுக்கு அந்த பாபு ஏதாவது தீங்கு செய்யணும்னு நினைச்சானா அவன் காயத்ரியை தேடி இங்கே வரணும். ஆனா கௌரி அப்படி இல்லை, அவ பாபு கூடயே தான் இருக்கா. ஆனா கௌரியை நினைச்சாதான் மனசு கஷ்டமாகவும் பயமாகவும் இருக்கு. கௌரியை பார்த்துங்க.
என்னங்க, காயத்ரி திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொன்னான்னு அவசரமா போனீங்களே, போய் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலையே, என்னாச்சுங்க? உங்களை தாங்க கேக்குறேன், காயத்ரி எதுக்காக வர சொன்னா?
அது ஒன்றும் இல்லை ராஜி, உன் விஷயமா பேசுறதுக்கு தான் வர சொன்னேன்.
ஏன் விஷயமாவா?
ஆமா, வேற ஒன்றும் இல்லை. ஃபாரின்ல இருந்து ஒரு டாக்டர் வந்திருக்காராம். அவரு கேன்சர் பேஷண்ட்டை பார்க்கறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்டாம். நீங்க அம்மா கிட்ட எப்படியாவது பேசி அவங்க கிட்ட சம்மதத்தை வாங்குங்க. நான் அந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறேன், அம்மாவை அந்த டாக்டர்கிட்ட காமிக்கலான்னு சொன்னான். நீன்னா அவளுக்கு உயிர் இல்லையா, அதனால புலம்பி தீர்த்துட்டா.
நீங்களும் உங்க பொண்ணு ஏன் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியலங்க. நான் தான் போற கட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் அது இதுன்னு நான் அவகிட்ட என்ன சொன்னேன்? நான் சாகிறதுக்கு முன்னாடி அவளுக்கு பிறக்கிற என் பேர குழந்தைய கொஞ்சிட்டு சாகணும், இதுதான் என் கடைசி ஆசைன்னு சொன்னேன்ல. என் ஆசையை விட்டுட்டு வேற எதையோ எதுக்காக அவ செஞ்சுக்கிட்டு இருக்கா?
அப்பா, என்னப்பா ஆச்சு? ஏன் கண் கலங்குறீங்க?
அது அது ஒன்றும் இல்லைம்மா. ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் வந்திருக்காரு. அவரு அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணா சௌரியமாயிடும்னு காயத்ரி அம்மாவை அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மதிக்க சொல்லி கேட்க சொன்னா. அம்மாவை கேட்டா மாட்டேன்னு சொல்றா. என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏன்பா பொய் சொல்றீங்க?